Ayyanar Thunai இன்னிய சீரியல்ல என்ன நடந்திருக்கு? இப்ப நிலாவும் நம்ம சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க எல்லாருமே நிலா வீட்டை விட்டு கிளம்புறாங்க இல்லையா? வெளியில வந்த உடனே சோழன் இருங்க வந்துடுறேன் அப்படின்னு மறுபடியும் வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள எதுக்காக போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போயிட்டு நிலாவோட அண்ணனை போட்டு சும்மா சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. 2 நாளா என்னைய அடிச்சிங்கல்ல, அதுக்கு 2 அடினாச்சும் உன்னை நான் அடிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாப்புல. தாசை போட்டு அடிச்சது மட்டும் இல்லாம இந்த ரவுடிங்க கடத்திக்கிட்டு போனாங்க இல்லையா, அந்த கார் சாவியை எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு. நான் இந்த சாவியை, இந்த காரை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு போறேன், உங்களுக்கு வேணும்னா டிரைவர் அங்க அனுப்பி இந்த காரை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவியை எடுத்துக்கிட்டு வந்துடுறாப்புல நம்ம சோழன். அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் இங்க வந்து நம்மலாம் 5 பேர் இருக்கோம்ல, எப்படி ஊருக்கு போறது அப்படிங்கும் போது கேப் புக் பண்ணிக்குவோமா அப்படின்னு கேட்க, கேப்னா 4 பேர் தான் அலௌடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு தான் நான் ஒரு வழி பண்ணியிருக்கேன், சாவி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், இந்த காரு சாவியை நம்ம இதுலயே போயிடலாம் அப்படிங்கும் போது, இல்ல இல்ல இதுலலாம் எப்படா போறது, இது அவங்களோட காரு அப்படின்னு சொல்லி பாக்குறாப்புல. இல்ல அவங்க 2 நாளா என்னைய வச்சு அடிச்சாங்க இல்லையா, அதுக்கு ஈடா இதை எடுத்துக்கிட்டு போயிடுவோம், அவங்க வேணும்னா வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜிபிஏ எடுத்துக்கிட்டு சென்னைக்கு கிளம்பிடுறாங்க. வர்ற வழியிலலாம் அப்படியே தொண தொணன்னு ஏதோ பேசிக்கிட்டே வந்துடுறாங்க. எப்படியோ வீட்டுக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தான் செம்மையா இருக்கு. ஸோ இப்போ நிலாவோட அப்பா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு பேசிக்கிட்டு வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு இருக்கு ஒரு நாள், நிலாவுக்காக தான் நான் அங்கே விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது, என்ன என் பேர் அடிப்படுது அப்படின்னு நிலா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, என்கிட்ட அவ்வளவு பணமும் நகையும் கொடுத்து விட்டாங்க, ஸோ அதெல்லாம் ஒரு வேளை டூப்ளிகேட்டா இருக்குமோ அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அதெல்லாம் ஒரிஜினல் தான், இப்படி அவங்க அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கிறத நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, நல்ல வேளை நான் கூட அதெல்லாம் டூப்ளிகேட்டோடு பயந்துட்டேன் அப்படின்னு நம்ம சோழன் சொல்ல, எதுக்குடா நீ பயப்படுற அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு அவங்க கொடுத்த உடனே போகிறதுக்கு முன்னாடியே 2 காயின்ஸை சுட்டுட்டேன் அப்படின்னு 2 கோல்டு காயின்ஸை எடுத்து காமிக்கிறாப்புல. ஆரம்பத்துல நிலா கோவப்படுறாங்க. நம்ம சேரனும் ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அவங்க என்னை எவ்வளவோ அவமானப்படுத்தினாங்க, போட்டு வேறைய அடிச்சிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வேணும்ல, மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் ஏதோ ஏதோ சொல்லவும், நம்ம நிலாவும் இருக்கட்டுண்ணே அவங்க பண்ணினதுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் நானும் அங்கிருந்து ஒன்று எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு தன்னோட ஐடி ப்ரூஃபு இது எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுடி வராப்புல. அந்த ரவுடி எதுக்காக வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறாப்புல. ஸோ அந்த கார் சாவியும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க. நம்ம சோழன் நிலா தனக்காக வந்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.